விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் கொண்டங்கி கிராமத்திற்கு குடிநீர் கொண்டு வரும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பல நாட்கள் ஆகியும் அதிகாரிகளால் கவனிக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
லீக்கேஜ் ஆகுறது. இவங்க தேவையில்லாமல் வந்து இருக்கிற ஓட்டையை அடைக்கிறாங்க.
இப்போ வந்துட்டு
அடித்தாலும் தண்ணி லீக் அவுட் ஆகுது. ஏன் இதுமாரி பண்ணுறாங்க இவங்க?
மூணு பேர் தான் நிற்கிறாங்க.
இவர் தான் வந்து விளையாட்டுக்கு ப்ளம்பரு, பார்த்துக்குங்க.
ஐயோ.
இருக்கிற இடத்த ஒன்றும் பைப்பு ஒன்றும் அரை அடி உள்ள இருக்குது, அதை நோண்டலை அவங்க. அதை போட்டு தண்ணி வருதான்னு பார்க்க சொல்கிறாங்க. எப்படி பார்க்கறது சொல்லுங்கள். குழாய்.
கொண்டங்கி கிராமத்தில் உள்ள காலனி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஆழ்குழாய் கிணறு மூலம் குடிநீர் எடுத்து வரப்படுகிறது. ஆழ்குழாய் கிணறு அருகில் உடைப்பு ஏற்பட்டு நீர் வெளியேறுவதை பல மாதங்களாக ஊராட்சி சரி செய்யவில்லை என கூறப்படுகிறது. இந்த உடைப்பின் காரணமாக குழாயை சுற்றி குட்டை போன்று தேங்கியுள்ள அசுத்த நீரினால் தாங்கள் பல்வேறு நோய்களால் தாக்கப்படும் அபாயம் உள்ளது என கொண்டங்கி கிராம மக்கள் அச்சம் தெரிவித்தனர். அதிகாரிகளின் அலட்சியம் ஏன்? உடைப்பை உடனுக்குடன் சரி செய்யாமல் குடிநீர் வீணாகி போவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதன் மர்மம் என்ன? இதே கொண்டங்கி கிராமத்தில் தான் மூன்று வாரங்களாக சரி செய்யப்படாமல் இருக்கின்றன எரியாத தெருவிளக்குகள். இன்னும் எத்தனை காலம்தான் இந்த மக்கள் வஞ்சிக்கப்படுவார்கள்? பல நாட்களாக தெரு விளக்குகள் எரியவில்லை என புகார் அளித்தால் ஊராட்சி செயலாளர் நடவடிக்கை எடுக்காமல் எடுத்ததை போன்று மேல் அதிகாரிகளுக்கு தவறான தகவல் அளிப்பது ஏன்? தேசிய கதிர் செய்திகளுக்காக கொண்டங்கியில் இருந்து அன்பழகன்.